Hi friends, welcome to my channel Handmade is Heartmade. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிசைன் வந்து ஒரு cotton சுடிதாரோட ஃப்ரண்ட் போர்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான மெட்டீரியல் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு சுகர் bead, க்ரீன் கலரில் sugar bead, sewing thread, jamikki, 23 number needle and silk thread இவ்வளோத்தையும் தான் வச்சு நம்ம இந்த டிசைனுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் இதோட டிசைன். இதுக்கு தான் நம்ம இப்போ ஒர்க் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு அவுட்லைன் வந்து சுகர் bead வச்சு கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பியூர் cotton material தான். ஃப்ளவர், ஸ்டெம் எல்லாத்துக்குமே இந்த சுகர் bead வச்சு அவுட்லைன் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பெட்டல் எல்லாத்துக்குமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி இது அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி இதுக்கு வந்து bead போடணும். அதுக்கு 3 சுகர் bead ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 3 நம்பர் டல் bead எடுத்திருக்கேன். இதே மாதிரி இது எண்ட்லேயும் 3 சுகர் bead கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த 3 சுகர் பீடை விட்டுட்டு அதுக்கு அப்புறமா இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கர்வ் டிசைன் கிடைக்கும். எடுக்கும்போது அந்த சுகர் பீடுக்கும் இடையில இருந்து எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கண்டினியூவாக இருக்கும். இல்லாட்டி இது தனியாக தெரியும். இப்படி போடும்போது ஃப்ளவரோட சென்டரில் அழகாக இருக்கும்.
இதில் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த லீஃப் எல்லாத்துக்குமே நம்ம சுகர் bead தான் கொடுக்க போகிறோம். அவுட்லைன் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போந்தான் கரெக்டாக கண்டினியூவாக இருக்கும். இல்லாட்டி லீஃப் மட்டும் தனியாக தெரியும், அதுக்காக தான். அதே மாதிரி இந்த கார்னரில் திருப்பும்போது ஒரு குட்டி ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறமா bead போடணும். அப்போந்தான் நம்மளுக்கு கரெக்டான ஷார்ப்னஸ் கிடைக்கும். இதோட எண்டில் நம்ம நாட் போடாமல் ஒரு சின்ன ஸ்டிச் போட்டுட்டு சென்டரில் நம்ம க்ரீன் கலர் சுகர் bead போட்டுக்கலாம். ரொம்ப நெருங்க போடனே தேவையில்லை, ஒரு லைன் போட்டால் போதும். இப்போ இதை ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு நம்ம ஃப்ரெஞ்ச் not போட போகிறோம். அதுக்கு நான் சாதாரண சிவிங் நீடில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஜமிக்கி வச்சு நம்ம ஃப்ரெஞ்ச் not போட போகிறோம். நீடிலுக்குள்ளே ஒரு ஜமிக்கியை போட்டுட்டு ஃப்ளவர் டைப் எடுத்திருக்கேன். ஜமிக்கி போட்டுட்டு நீடில் ரெண்டு நேரம் நூலை சுற்றணும். அதே ஹோல்குள்ளே போட்டு எடுக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஹோல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது ஜமிக்கிக்கு. இதே மாதிரி நம்ம இதுக்கு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு எல்லா லீஃப்க்கும் இடையில நம்ம லாங் ஃப்ரெஞ்ச் not போட போகிறோம். இந்த ஜமிக்கியை வச்சுட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு அந்த ஜமிக்கிக்குள்ளே நீடியில் விடணும். இதே மாதிரி போடும்போது நம்மளுக்கு ஒரு ஃப்ளவர் அழகாக கிடைக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு லீஃப்க்கும் இடையிலையுமே இதே ஸ்டிச் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம்.
நம்ம ரெண்டு சுற்று சுற்றி போடும்போது நம்மளுக்கு அந்த ஜமிக்கி தனியாக கலந்து வராது. இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு இது போடும்போது கலந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இதை போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த பெட்டல் எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரெஞ்ச் not தான் போட போகிறோம். இது வந்து நீடியில் ஒரு சுற்று சுற்றினா மட்டும் போதும். உங்களுக்கு கூட கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா நீங்கள் ரெண்டு இது சுற்றிக்கலாம். இதே மாதிரி ஃபுல் பெட்டலுக்கும் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்படி போடும்போது சிக்கு விழாமல் பார்த்துக்கோங்க. அப்போந்தான் நம்மளுக்கு நாட் வந்து நீட்டாக கிடைக்கும். அப்படி போடும்போது நம்மளுக்கு ஒரு bead போட்டது மாதிரியே நம்மளுக்கு அந்த எஃபெக்ட் இருக்கும். சிக்கு விழுந்தால் நீங்கள் கொஞ்சம் லெந்தை கம்மி பண்ணிக்கோங்க, ரொம்ப லெந்தாக எடுக்காதுங்க. இதே மாதிரி ஃபுல் பெட்டலுக்கும் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி சென்டரில் இருக்கிறதுக்கு வந்து ரெண்டு கலரில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். க்ரீன் அண்ட் பிங்க் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வச்சு நம்ம ஃப்ரெஞ்ச் not போட்டுக்கலாம். 6 எடுத்து அதை டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இதோ ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். இனி இதுக்கும் பக்கத்தில் குட்டி குட்டியாக ஒரு ஃப்ளவர் போடலாம். அது எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கும் நம்ம ஃப்ரெஞ்ச் not தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ளவர் ஜமிக்கிய இது நீடிலுக்குள்ளே விட்டுட்டு அதே மாதிரி தான் ரெண்டு சுற்று சுற்றி நம்ம நாட் போட போகிறோம். இது சென்டரில் பட்ஸ் மாதிரி இருக்குது. லாங் ஃப்ரெஞ்ச் not போடலாம். இப்படி போடும்போது நம்மளுக்கு ஒரு குட்டி ஃப்ளவர் லுக்கு கிடைக்கும்.
இதே மாதிரி நம்மளுக்கு கேப் இருக்க இடத்துல எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக ஃப்ளவர் போட்டுக்கலாம். நீங்கள் சில்க் த்ரெட்டுக்கு பதிலாக எம்ப்ராய்டரி த்ரெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது இதை விட உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோவா அது சிக்கு விழாது. cotton மெட்டீரியலுங்கிறதுனால அந்த cotton த்ரெட் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இனி இந்த நெக் போர்ஷனுக்கு வந்து நான் ஏற்கனவே 2 லைன் வந்து ஜரி த்ரெட் கொடுத்துட்டு ஒரு லைன் சுகர் bead கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இதில் நான் பிங்க் கலரில் சில்க் த்ரெட் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒவ்வொரு டல் bead கொடுத்துருக்கேன். 3 நம்பர். நெக்லைன் வந்து கிராண்டாயில் ரொம்பவே சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டு ஸ்டிச் போட்டுட்டு செயின் ஸ்டிச் போட்டுட்டு ஒவ்வொரு bead போடலாம். பாருங்கள், இதே மாதிரி போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனி இதை கூட கொஞ்சம் ஹைலைட் பண்ணுறதுக்காக டல் bead வந்து நம்பர் 2 யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் தள்ளி தள்ளி ஒவ்வொரு bead கொடுத்துக்கலாம். இப்படி கொடுக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், கொடுத்தாச்சு. இனி இந்த ஃப்ளவரை சுற்றி ஒரு லைன் ஜரி த்ரெட் வச்சு அவுட்லைன் கொடுத்துக்கலாம். ஃப்ளவருக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஸ்டெம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணல. இதான் இதோட ஃபினிஷிங் லுக். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.